ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். சாமந்திக்கு சீசன் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம பார்க்குறது ஆன்லைனில் வாங்கி நடவு பண்ண சாமந்தி நாற்றுகள். இந்த பிளாஸ்டிக் பக்கெட்டில் கிட்டத்தட்ட 6 நாற்றுகளுக்கு மேலே இருக்குது. ஒரு சில செடிகளுக்கு இந்த மாதிரி மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிட்டு, மொட்டுக்கள் வர்ற நேரத்தில் நம்ம செடிகளுக்கு சத்தான உரம் கொடுக்கணும். அதே மாதிரி செடியை வந்து வெயில்லையும் வைக்கணும். உரம் எவ்வளோ முக்கியமோ அந்தளவுக்கு வெயிலும் முக்கியம். வெயில் பட்டாதான் செடியே பூக்கும், அந்த பூக்களும் நல்லா விரியும். 2 வருஷத்துக்கு முன்னாடி என்னாச்சுன்னா, என்கிட்ட ஒரு எல்லோ கலர் சாமந்தி செடி மட்டும் இருந்தது. அந்த செடியில் வந்து மொட்டுக்கள் எதுவுமே மலரவே இல்லை. ஒரு சில மொட்டுக்கள் வந்து பாதி மலரும், ஒரு சில மொட்டுக்கள் மலராமலே அப்படியே ஒரு மாதிரி நோய் பிடிச்ச மொட்டுக்கள் மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் நான் லாஸ்ட் இயர் என்ன பண்ணேன்னா, சீசனுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துட்டு நல்ல உரங்களும் கொடுத்தேன். தொட்டியை நல்லா வெயில் படுற இடத்துக்கும் மாற்றி வச்சேன். அந்த தொட்டியில் இருந்த 1-2 செடிகளை மட்டும் வச்சுட்டு மிச்ச செடிகளையும் பிடுங்கி எடுத்துட்டேன். ஏன்னா 1க்கு மேற்பட்ட செடிகள் நிறைய இருந்ததுன்னா அந்த தொட்டியில் உள்ள தண்ணி சத்துக்கள் எல்லாம் எல்லா செடிகளுக்கும் பத்தாது. ஒரு தொட்டியில் 1-2 செடிகள் இருந்தால் மட்டும்தான் அந்த செடிகள் நல்லா செழிப்பாக வளர்ந்து நிறைய பூக்களும் நமக்கு கொடுக்கும். சாமந்தி செடிகளுக்கு இந்த கிளைமேட்டு தான் நல்ல வளர்ச்சி அடைகிற நேரம். இந்த நேரத்தில் தொட்டிகளை நெருக்கமாக வைக்கக்கூடாது. இப்போ நான் வச்சுருக்கிற மாதிரி நெருக்கமாக வச்சோன்னா செடிகளால் படர்ந்து வளர முடியாது. இப்போ நடுவில் இருக்கிற வாட்டர் கேனை நம்ம எடுத்துட்டோம்னா மற்ற 2 தொட்டிகளுக்கும் நல்லா படர்ந்து வளர்கிறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். இப்போ நடுவில் இருக்கிற வாட்டர் கேனை எடுத்து வேறு ஒரு இடத்துக்கு நான் மாற்றிட போகிறேன். நம்ம சாமந்தி செடிகள் நிறைய மொட்டு வைக்கிறதுக்கும் அந்த மொட்டுக்கள் நல்லா விரிஞ்சு தரமான பூக்கள் பூக்கிறதுக்கும் ஒரு உரம் தயாரிக்க போகிறோம். நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே சத்தான உரங்கள் தயாரிச்சிடலாம். இன்றைக்கி நம்ம மாட்டு சாணம், அப்புறமா சாம்பல், வேப்ப புண்ணாக்கு, கடுகு, வெங்காயத்தோல் இதெல்லாம் வச்சு ஒரு உரம் தயாரிக்க போகிறோம். இந்த உரம் எப்படி தயாரிக்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். நம்ம 2 சின்ன தொட்டிக்கு போடுற மாதிரி இப்போ உரம் தயாரிக்க போகிறோம். 2 டீஸ்பூன் கடுகு எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு கை அளவு வெங்காயத்தோலும் நான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வெங்காயத்தோல் நிறையா இருந்ததுன்னா 2 கை அளவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சிக்கலாம். கடுகையும் வெங்காயத்தோலையும் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இங்கே நான் ஒரு 2 கைப்பிடி அளவு மாட்டு சாணம் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு சாம்பல் எடுத்திருக்கேன். மாட்டு சாணத்தை நம்ம செடிகளுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நல்ல வெயிலில் காய வச்சுட்டு பயன்படுத்துறது நல்லது. மாட்டு சாணத்துலேயும் ஒரு செடி வளர்ச்சிக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் இருக்குது. சாம்பல்லையும் நிறைய சத்துக்களும் இருக்குது, நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸும் இருக்குது. குறிப்பாக பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் எல்லாமே இருக்குது. சாம்பலை செடிகளுக்கு கொடுக்கறதுனால நிறைய பூக்களும் பூக்கும், செடிகள் நல்லா பச்சை பசேல்னு செழிப்பாகவும் வளரும், நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். அதனால தான் நம்ம சாம்பலும் எடுத்திருக்கோம். வெங்காயத்தோல்லையும் கடுகுலையும் நுண்ணூட்ட சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக நான் இங்கே வேப்ப புண்ணாக்கு எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட இருக்கிறதுனால நான் போடுறேன். உங்களுக்கு வேப்ப புண்ணாக்கு கிடைக்கலன்னா நீங்கள் காஞ்ச வேப்பலைகளை பயன்படுத்தலாம்.
வேப்ப புண்ணாக்கு நம்ம எதுக்கு போடுறோம்னா, இந்த வேர் சம்மந்தமாக செடிகளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சாமந்திக்கு ஈஸியாக வேர் பிரச்சனைகள் வரும், அது நமக்கு தெரியும். அதுக்காக தான் நான் வேப்ப புண்ணாக்கு எடுத்திருக்கேன். ஒரு செடிக்கு இந்த அளவு போட்டால் போதும், ரொம்ப கம்மியாக தான் போடணும் வேப்ப புண்ணாக்கு. ரெண்டு செடிக்கு நம்ம இந்த அளவு எடுத்துக்கிடுறோம். இப்போ நம்ம மற்ற பொருட்கள் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிடலாம். முதல்ல இந்த கடுகு வெங்காயத்தோல் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போடுறோம். நம்ம எப்போவுமே ஒரே பொருளை செடிக்கு உரமாக கொடுக்குறத விட இந்த மாதிரி எல்லா பொருளையும் நம்ம கலந்து கொடுத்தோம்னா எல்லா பொருளில் உள்ள சத்துக்களும் மொத்தமாக செடிக்கு போய் சேரும். இப்போ வெறுமனே நம்ம மாட்டு சாணம் கொடுக்குறதோட அதில் சாம்பல், இந்த மாதிரி வெங்காயத்தோல், கடுகு எல்லாம் கலக்கும்போது செடிக்கு எல்லா விதமான சத்துக்களும் ஒன்றா கிடைக்கிது. அதனால தான் ஒன்றா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கலவை உரமாக கொடுக்குறோம். இப்போ நம்ம தொட்டிக்கு உரம் கொடுத்துடலாம். உரம் கொடுக்குறதுக்கு முன்னாடி தொட்டி மண்ணை நல்லா கிளறி லூஸ் பண்ணி விடணும். அப்படி விடும்போது தான் நம்ம போடுற உரம் நல்லா மண்ணில் கலந்து செடிகளுக்கு போய் சேரும். மண் லூஸாக இருந்தால் தான் வேருக்கு ஆக்சிஜனும் கிடைக்கும். நம்ம போடுற உரத்தோட சத்துக்கள் எல்லாமே செடிக்கு போய் சேரும். நம்ம சும்மா மேல் பரப்பில் போட்டுட்டோம்னா செடிக்கு அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. மண்ணை அதனால் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். மண்ணை இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துட்டோம். இது ஆன்லைனில் வாங்கின சாமந்தி நாற்றுகள்னு சொல்லியிருந்தேன். அதனால் ஒரே பிளாஸ்டிக் பக்கெட்டில் நிறைய நாற்றுகள் நான் ஆரம்பத்தில் நடவு பண்ணியிருந்தேன். இந்த ஒரே பிளாஸ்டிக் பக்கெட்டில் நிறைய செடிகள் நின்றுச்சுன்னா அந்த செடியால் செழிப்பாக இருக்க முடியாது. அதனால் மொட்டு வைக்காத ரெண்டு சின்ன செடிகளை நான் பிடுங்கி எடுத்துட்டேன். இப்போ இந்த பிளாஸ்டிக் தொட்டியில் மொத்தம் 4 செடிகள் இருக்குது. இந்த 4 செடிகளே அதிகம் இருந்தாலும் மொட்டுக்கள் வச்சப்புறம் நம்ம பிடுங்கி எடுக்கக்கூடாது. இப்போ மண் கலவையும் இந்த தொட்டிக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் நான் கொஞ்சம் மண் கலவையும் எடுத்திருக்கேன். அந்த மண் கலவையும் போட்டு நம்ம நிரப்பிக்கலாம். ஒரு தொட்டிக்கு மண் கலவை கம்மியாக இருந்தாலும் செடியால் செழிப்பாக இருக்க முடியாது. உங்கள் தொட்டிகளுக்கும் இதே பராமரிப்பு நீங்கள் பண்ணுங்கள். மண்கலவை எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மொத்தமாக போட்டுடலாம். போட்டுட்டு எல்லா இடத்துக்கும் பரப்பி விட்டுடலாம். இப்போ நம்ம தயாரித்த உரத்தை மண்ணுக்கு கொடுத்துடலாம். நான் ஆரம்பத்தில் 2 செடிகளுக்கு உரம் தயாரிக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதனால் பாதியாக பிரித்து ஒரு பாதியை மட்டும் இந்த செடிக்கு கொடுத்துடலாம். நான் இன்றைக்கி மாட்டு சாணத்தை வச்சு இந்த உரம் தயாரிச்சிருக்கேன். நீங்கள் ஆட்டு சாணத்தை வச்சு தயாரிக்கலாம். அப்புறமா கிச்சன் கம்போஸ்ட்டை வச்சு தயாரிக்கலாம். மண்புழு உரத்தை வச்சு தயாரிக்கலாம். உங்ககிட்ட என்ன உரம் இருக்கோ நீங்கள் அதை கொடுக்கலாம். உரத்தை மண்ணோட நல்லா கலந்து விட்டுறணும். அப்போ தான் மண் லூஸ் ஆகும், உரமும் செடிக்கு போய் சேரும். இதே குறிப்புகளை பயன்படுத்தி உங்கள் செடிகளுக்கும் உரம் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். உரம் கொடுத்துட்டு உடனே தண்ணி கொடுத்துடணும், அதை மறக்கக்கூடாது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.